Thulam ராசி நபர்களுக்கு இந்த வார பலன். துலாம் ராசியை பொறுத்தவரை ராசிநாதன் சுக்கிரன் கிட்டத்தட்ட லாப இடத்துல, அதாவது 11ஆம் இடம்னு சொல்லக்கூடிய சிம்ம இடத்தோடு தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு வாரமாக இருக்குது. அப்போ இந்த வார அமைப்புகள் சுக்கிரனுடைய செயல்பாடுகளை மையப்படுத்தி தான் துளாராசி நபர்களுடைய மூமெண்ட் அமையும். அப்போ என்ன மாதிரியான மூமெண்ட்டு, என்ன மாதிரியான செயல்பாடுகள் எப்படி கிடைக்கும், என்ன மாதிரியான ஆக்டிவேஷன் நல்லது, எது பெட்டராக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கும்பொழுது மேல் மட்டம், அதாவது கீழ் மட்டம் கிடையாது, உங்களை விட ஏதோ ஒரு விஷயத்தில் ஏதோ ஒரு விதத்தில் மேல்மட்ட அமைப்புகள்லாம் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு வாரமாக எடுத்துக்கலாம். இப்போதைக்கு மேல் மட்டத்துக்காக நீங்கள் சில விஷயங்களை கொஞ்சம் வேகமாக பரபரப்பாக செய்ய ஆரம்பிப்பீங்க. இந்த ஊர் உலகம் என்ன சொல்லுது, ஏது சொல்லுது, ஊர் உலகத்தோட வாய் சும்மா இருக்க மாட்டுது அப்படிங்கிறத பற்றிலாம் கவலைப்படாத ஒரு ஆளுன்னா துளாராசி நபர்களை சொல்லலாம். அதற்கேற்ற மாதிரியான ஒரு நேரமாக தான் இந்த நேரம் இருக்குது. அப்போ எதை பற்றி கவலைப்படாத வகையில் நீங்கள் உண்டு, உங்கள் வேலை உண்டு, உங்கள் கண்ணு உண்டு, கருத்து உண்டு, குறிக்கோள் உண்டு அப்படிங்கிற மாதிரியான அந்த குறிக்கோள் அமைப்புகளில் வெற்றி பெறக்கூடிய ஒரு வாரமாக வச்சுக்கலாம். ஸோ உங்களுக்கான அந்த எஃபெக்ட் வந்து ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த காலகட்டத்தில் துளாராசி நபர்கள் தங்களுடைய உழைப்புகள், அதே சமயம் ஒரு காரியத்தில் ஜெயிக்கிறது, முடிக்கிறது, எடுத்துக்கிட்ட இன்னும் சொல்ல போனால் துளாராசி நபர்கள் இந்த வார கணக்கில் உங்களுக்குன்னு சில பொறுப்புகள் இருக்கும் இல்லையா? சுய அமைப்பில் நீங்களாவே சில பொறுப்புகளை எடுத்துருந்துருக்கலாம், இல்லை அடுத்தவங்க பொறுப்புகளை கொடுத்துருந்துருக்கலாம். ஸோ எது எப்படியாக இருந்தாலும் பொறுப்புகளை சரியான முறையில் சில விஷயங்களை பல்ல கடிச்சிக்கிட்டு சரியாக செய்யக்கூடிய ஒரு நாட்களாக இந்த வாரம் வந்து துளாராசி நபர்களுக்கு அமைய போகுது. துலாத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் ஒரே பாயிண்ட் தான். ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால்லாம் இல்லாமல் ஒரே நேர்கோட்டில் பயணிக்கிற மாதிரி ஒரே மாதிரி தான். அப்படியே வந்து அது டெவலப் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை நோக்கி போயிட்டுருக்கும். ஸோ துலாத்தை பொறுத்த வரைக்கும் கடன் பிரச்சனைகள், வாகன அமைப்பு பிரச்சனைக்கு இந்த வார கணக்கில் மிக முக்கியமாக துளாராசி நபர்களுக்கு இந்த வாகன அமைப்பு ரீதியாக சில பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா இந்த வாகன அமைப்பு ரீதியான பிரச்சனைகள் சரியாகும் துளாராசி நபர்களை பொறுத்தவரை. இது சரியாகணும் எப்படின்னாக்கா அதில் உள்ள இடர்பாடுகள் சரியாயிடும் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். அதற்கு அடுத்த நிலைமையாக அசையும் அசையா சொத்துக்கள் விஷயத்தில் கொஞ்சம் நல்ல பலன் எதிர்பார்க்கலாம். ஃபைனலாக துளாராசி நபர்களை பொறுத்தவரை எந்த ஒரு விஷயமும் நெகட்டிவ் விஷயங்கள் இந்த வாரத்தில் அண்டாது. நெகட்டிவ், தவறு, குதர்க்கம், பயம், யாராச்சும் குழப்பி விடுறது, நல்லா புரிஞ்சுங்க, யாராச்சும் குழப்பி விடுறது, இந்த மாதிரியான எந்த ஒரு நெகட்டிவும் உங்களை வந்து நெருங்காத வகையில் இந்த வாரத்தில் நீங்கள் பார்த்துப்பீங்க. ஃபுல்லாக எனர்ஜி மோடில் இருப்பீங்க, ஃபயர் மோடில் இருப்பீங்க. ஒன்லி பாசிட்டிவ் மட்டும் தான் உங்கள்கிட்ட. அதாவது உங்கள்கிட்ட ஏதாச்சும் நெகட்டிவாக ஏதாச்சும் சொன்னால் கூட அவங்களை தள்ளி வச்சுருவீங்க. ஆக வேண்டிய நீ இப்போ போ பார்த்துக்கலாம் அப்படின்னு தள்ளி வச்சுருவீங்க. ஆக மொத்தத்தில் ஒரு நல்ல ஒரு ஃபயரான ஒரு சூரியன் எப்படி ஒரு ஃபயராக இருக்குது அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு துளாராசி நபர்கள் தயாராகிடுவீங்க இந்த வாரத்தில். அவங்கவுங்க தேவைக்கு ஏற்ப தான் செயல்பட போகிறோம். ஸோ தேவைகளுக்கு ஏற்ப துளாராசி நபர்கள் தங்களுடைய சூழ்நிலைகளை நல்ல விதமாக அமைச்சுப்பீங்க. கௌரவம், அந்தஸ்து, மரியாதை, புகழ் இதனை மையப்படுத்தி சில விஷயங்கள் உங்களுக்கு நகரும், நல்ல விஷயமா இருக்கும். இல்லை ஒரு சில நபர்கள் இதை தேடி பிடிக்கிறதா இருக்கும், கரெக்டாகவும் இருக்கும்.